போராடும் குணமும் உறுதி கொண்ட மனமும் ஒருவனை எப்பொழுதுமே வெற்றியாளனாக தான் வைத்து கொண்டிருக்கும். அப்படி நீ இவ்வளவு நாள் போராடி கொண்டிருக்கின்றாய், உறுதியான மனதோடு போராடுகின்றாய். வெற்றி எப்படி உன்னை வந்து அடையாமல் இருக்கும்? நீ எதிர்பார்க்கும் வெற்றி, அந்த வெற்றி மாலையை நீ சூடி மகிழ்வாய். தடைகள் ஒரு பொழுதுமே உன்னை நிறுத்த முடியாது. காட்டாற்றை போல நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். உன் தைரியம் உன்னை முன்னேற்றி சென்று கொண்டிருக்கின்றது. எந்த தடைகளும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. புதிய புதிய தொடக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரப்போகின்றது. அது எல்லாமே வெற்றியின் விதையாகும். பிறருக்கு உதவக்கூடிய உன்னுடைய நல்ல குணம், பிறரை நீ உயர்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற, கை தூக்கி விட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ உன்னுடைய குணத்தில் மேலோங்கி நிற்கின்றாய். அதனால் தெய்வம் உன்னை உயர்த்தி வைத்துதான் அழகு பார்க்கும். ஆன்மீக சக்தி பல மடங்கு உனக்குள் பெருகும். கற்பனை திறன் உனக்கு அதிகமாக உண்டு. ஆனால் வாழ்க்கையில் நினைத்திருக்கும் எல்லாமே கற்பனையில் மட்டும் இருந்தால் போதுமா? அது எல்லாம் நனவாக வேண்டாமா? உன்னுடைய கனவுகள் உன் ஆர்வத்தின் மூலமாக, அறிவின் மூலமாக நனவாகும். சவால்கள் நிறைந்த வாழ்க்கையானாலும் வலிமை மிக்க நீ அதை சுலபமாக கடந்து வந்து விடுவாய். எல்லா சோதனைகளையும் நீ வீழ்ச்சியாக கருதவில்லை, வலிமையாக கருதி இருப்பதால் அத்தனை புத்திசாலித்தனத்தோடும் சாமர்த்தியத்தோடும் உன் அறிவை பயன்படுத்தி செல்வத்தை நீ பெருக்கிக் கொள்வாய். உன்னுடைய முயற்சிக்கு இனி உனக்கு மகிமைதான் பரிசாக கிடைக்கும். உன் புன்னகை உலகையே மாற்றும் சக்தி கொண்டது. உன்னுடைய இதயம் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் வலிமை கொண்டது. இரண்டும் வெற்றிக்கான பாதையில் உன்னை அழைத்து செல்லும். நீ பின்வாங்குவதையே அறியாதவன். வெற்றி உன் காலடியில் நின்று கொள்வது உறுதி. வெளிச்சம் போல இனி மிளிர்ந்து கொண்டே இருப்பாய். உன் வாழ்வு பிறருக்கும் ஒளியை கொடுக்கும் வழிகாட்டியாக இருக்கும். சமரசமும் ஒற்றுமையும் நிலைத்து நிற்கும். நல்லது நடக்கும். போராடும் குணமும் உறுதி கொண்ட மனமும் ஒருவனை எப்பொழுதுமே வெற்றியாளனாக தான் வைத்து கொண்டிருக்கும். அப்படி நீ இவ்வளவு நாள் போராடி கொண்டிருக்கின்றாய், உறுதியான மனதோடு போராடுகின்றாய். வெற்றி எப்படி உன்னை வந்து அடையாமல் இருக்கும்? நீ எதிர்பார்க்கும் வெற்றி, அந்த வெற்றி மாலையை நீ சூடி மகிழ்வாய். தடைகள் ஒரு பொழுதுமே உன்னை நிறுத்த முடியாது. காட்டாற்றை போல நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். உன் தைரியம் உன்னை முன்னேற்றி சென்று கொண்டிருக்கின்றது. எந்த தடைகளும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. புதிய புதிய தொடக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரப்போகின்றது. அது எல்லாமே வெற்றியின் விதையாகும். பிறருக்கு உதவக்கூடிய உன்னுடைய நல்ல குணம், பிறரை நீ உயர்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற, கை தூக்கி விட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ உன்னுடைய குணத்தில் மேலோங்கி நிற்கின்றாய். அதனால் தெய்வம் உன்னை உயர்த்தி வைத்துதான் அழகு பார்க்கும். ஆன்மீக சக்தி பல மடங்கு உனக்குள் பெருகும்.
கற்பனை திறன் உனக்கு அதிகமாக உண்டு. ஆனால் வாழ்க்கையில் நினைத்திருக்கும் எல்லாமே கற்பனையில் மட்டும் இருந்தால் போதுமா? அது எல்லாம் நனவாக வேண்டாமா? உன்னுடைய கனவுகள் உன் ஆர்வத்தின் மூலமாக, அறிவின் மூலமாக நனவாகும். சவால்கள் நிறைந்த வாழ்க்கையானாலும் வலிமை மிக்க நீ அதை சுலபமாக கடந்து வந்து விடுவாய். எல்லா சோதனைகளையும் நீ வீழ்ச்சியாக கருதவில்லை, வலிமையாக கருதி இருப்பதால் அத்தனை புத்திசாலித்தனத்தோடும் சாமர்த்தியத்தோடும் உன் அறிவை பயன்படுத்தி செல்வத்தை நீ பெருக்கிக் கொள்வாய். உன்னுடைய முயற்சிக்கு இனி உனக்கு மகிமைதான் பரிசாக கிடைக்கும். உன் புன்னகை உலகையே மாற்றும் சக்தி கொண்டது. உன்னுடைய இதயம் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் வலிமை கொண்டது. இரண்டும் வெற்றிக்கான பாதையில் உன்னை அழைத்து செல்லும். நீ பின்வாங்குவதையே அறியாதவன். வெற்றி உன் காலடியில் நின்று கொள்வது உறுதி. வெளிச்சம் போல இனி மிளிர்ந்து கொண்டே இருப்பாய். உன் வாழ்வு பிறருக்கும் ஒளியை கொடுக்கும் வழிகாட்டியாக இருக்கும். சமரசமும் ஒற்றுமையும் நிலைத்து நிற்கும். நல்லது நடக்கும்.